SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையான் கைது, பட்டாசு கொளுத்தி ஆரவாரம். ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் அனுர. ஆசிரியை அர்ச்சனாவிடம் முன்வைத்த குற்றச்சாட்டை மறுக்கும் இளங்கோவன். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான அறிவித்தல். விரைவில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வீழ்ச்சியை சந்திக்கும். 104 வீத வரியை விதிக்கவுள்ள அமெரிக்கா.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசன்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சி வெளியிடப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்துக்கு அருகில் இளைஞரால் நேற்று மாலை பட்டாசு கொளுத்தப்பட்டுள்ளது. பிள்ளையான் கட்சி தலைமை காரியாலயத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் கைதுக்கான காரணம் ஏதும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நான் ஒரு விடுதலை போராட்டத்தின் முன்னாள் போராளி என்ற காரணத்தினால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பாரிய குற்றச்சாட்டை என் மீது சுமத்தி இருக்கிறார்கள் என்று கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் சிவனேசன்துறை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். அசாத் மௌலானா இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர், ஷஸ்ரானும் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். எனவே இலங்கையில் உள்ள முஸ்லிம்களுக்கு நல்ல பெயர் வர வேண்டும் என்பதற்காக நான் ஒரு விடுதலை போராட்டத்தில் இருந்தவர் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த பழியினை என் மீது சுமத்தியுள்ளார்கள் என்று அவர் கூறியுள்ளார். இந்த விடயத்தை அரசியல் மயப்படுத்த வேண்டிய தேவை சிங்கள தலைவர்களுக்கு இருந்தது. காத்தான்குடியிலிருந்த சஸ்டான் முஸ்லிம் மத மாற்றத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பணியை செய்தார். இதற்கமைய உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னர் பல முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள் எனவும் பிள்ளையான் குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியை கல்யாணி திருநாவுக்கரசு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவுடன் தன்னுடைய ஓய்வூதியத்தை மோசடி செய்துவிட்டார்கள் என்று முன்வைத்த குற்றச்சாட்டை வடக்கு மாகாண பிரதமர் செயலாளர் இளங்கோவன் மறுத்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே திரு இளங்கோவன் இந்த மறுப்பினை வெளியிட்டுள்ளார். வடமாகாண சபை மீதும் தன் மீதும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் வடமாகாண ஆளுநரின் அனுமதியோடு இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்து தன் மீது தனிப்பட்ட ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு மறுப்பு தெரிவிப்பதாக அவர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார். என்னுடைய பென்ஷன் 27 லட்சத்தை பிரதமர் செயலாளர் இளங்கோவன் கள்ள கையெழுத்திட்டு சூறையாடி விட்டார். ஆசிரியை கல்யாணி நேரடியாக தன்னுடைய குற்றச்சாட்டை முன்வைத்தார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சனாவின் முன்னிலையில் இக்குற்றச்சாட்டு யூடியூப்னால் பதிவு செய்யப்பட்டு வெளியிடப்பட்டிருந்தது. இது தொடர்பில் விளக்கமளித்த பிரதமர் செயலாளர் இளங்கோவன் திருநாவுக்கரசு கல்யாணி அவர்களை தாங்கள் நன்கு அறிவோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
அவருடைய கோரிக்கைகள் நீண்ட வரலாற்றினை கொண்டது என்றும் குறிப்பிட்டு தங்களுடைய ஆவணங்களின்படி அவருடைய நிதி நிலுவைகள் அனைத்தும் வழங்கப்பட்டு விட்டதாகவும் இளங்கோவன் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்குத்தான் தன்னுடைய வெளிப்படையான பதிலை ஓய்வு பெற்ற பின்னரேயே தெரிவிக்க முடியும் என்றும் அவர் அங்கு சுட்டிக்காட்டியிருந்தார். ஆசிரியர் கல்யாணி திருநாவுக்கரசின் குற்றச்சாட்டை ஆராய 18 ஆண்டுகள் கடந்த நிலையில் மேலும் ஒரு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களின் அதிகரிக்கப்பட்ட ஏப்ரல் மாத வேதனத்தை நாளை மறுதினம் வழங்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அமைச்சின் செயலாளர் மற்றும் நிறுவன தலைவர்களுக்கு பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. மேற்கொள்ளப்பட்ட காரணத்தின் அடிப்படையில் பாதீட்டு திருத்தம் செய்யப்பட்ட வேதனத்தை அன்றைய தினம் வழங்க முடியாவிட்டால் அந்த நிலுவைத் தொகை ஏப்ரல் 25ஆம் தேதி அன்று வழங்க வேண்டும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதியிலிருந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வீழ்ச்சி ஆரம்பமாகும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திச அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். கேண்டியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த தேர்தல்களில் மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் மீது நம்பிக்கை வைத்து ஏமாற்றமடைந்தார்கள். ஆனால் இம்முறையும் அவ்வாறு மக்கள் ஏமாற்றமடைவதற்கு மக்கள் தயார் நிலையில் இல்லை. எனவே பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களை இம்முறையும் ஐக்கிய மக்கள் சக்தியை கைப்பற்றும். இது அரசாங்கத்தின் வீழ்ச்சியும் அங்கிருந்தே ஆரம்பமாகும். மே 6ஆம் தேதி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். தம்மை ஏமாற்றிய அரசாங்கத்துக்கு மக்கள் அன்றைய தினம் தமது வாக்குகளால் பாடம் கற்பிக்க வேண்டும். தேர்தலின் பின்னர் நமது கட்சியின் கொள்கை மறுசீரமைப்புகள் முன்னெடுக்கப்படும். அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு செல்ல முன்னர் கட்சியின் ஆரோக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
சீனாவின் சில இறக்குமதி பொருட்களுக்கு இன்று இரவு முதல் 104 வீத வரியை விதிப்பதற்கு அமெரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சீனாவின் இறக்குமதியாளர்களுக்கு அமெரிக்கா விதித்த வரியை அடுத்து அதற்கு பதிலடி அளிக்கும் விதமாக சீனாவும் அமெரிக்கா பொருட்கள் மீது அதிக வரியை விதித்துள்ளது. குறித்த வரியை உடனே திரும்ப பெறாவிட்டால் சீனா மீது கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இந்நிலையில் வரியை திரும்பப் பெறுவதற்கான நடவடிக்கைகளை சீனா எடுக்காததால் அந்நாட்டின் சில பொருட்கள் மீது அமெரிக்கா 104% வரியை விதித்துள்ளது. இதேவேளை கடுமையான வீழ்ச்சியை சந்தித்துள்ள அமெரிக்காவின் பங்குச்சந்தை இன்று சிறிது வளமைக்கு திரும்பியுள்ளது. ட்ரம்பின் புதிய வரி கொள்கைகளுக்கு சில அமெரிக்கர்கள் ஆதரவளிக்கும் போதிலும் சிலர் பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டு விடுமோ என்றும் அஞ்சுகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையான் கைது, பட்டாசு கொளுத்தி ஆரவாரம். ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் அனுர. ஆசிரியை அர்ச்சனாவிடம் முன்வைத்த குற்றச்சாட்டை மறுக்கும் இளங்கோவன். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான அறிவித்தல். விரைவில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வீழ்ச்சியை சந்திக்கும். 104 வீத வரியை விதிக்கவுள்ள அமெரிக்கா.